Today Cinema வை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.
என் தாய் நிலத்தை நான் ஆள்வது என்பது என் உரிமை. நான் ஆளாமல் பிறர் ஆண்டு நான் வாழ்வது என்பது நான் அடிமை. நான் அடிமையாக வாழ தயாரல்ல. பன்னெடுங்காலமாக வழி சுமந்து வருகிற பிள்ளைகளினுடைய வார்த்தைகளை நீங்கள் புறந்தள்ளிடக்கூடாது. இவெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அது தப்பு. அது செய்யாதீங்க. வாழ வச்ச இனத்திற்கு நீங்கள் செய்கிற துரோகம். இதெல்லாம் என்னை கேட்குறேன். அதை சேகுவரா அப்படி இப்படி அப்படி. லத்தீன் அமெரிக்க நாடு, ஸ்பானிஷ் தாய்மொழியாக கொண்டவன் சேகுவராவும் ஃபிடல் காஸ்ட்ரோவும். அவன் போய் கியூப விடுதலைக்கு போராடும்போது கியூப மண்ணின் மகன் ஃபிடல் காஸ்ட்ரோவை தலைவனாக ஏற்று தான் போராடினான். நீங்கள் வாங்க, இந்த மண்ணின் பிள்ளைகள் எங்களோடு நில்லுங்க, எங்களை ஆளணும்னு நினைக்கக்கூடாது. இது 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 புரிய வைக்க முடியாது, இது உங்களுக்கு புரிய வைக்க முடியாது. இந்த வலி உணர்ந்த ஒரு இனத்தின் ம பிள்ளைகளுக்கு தான் இது தெரியும் ஏன் நாங்கள் சொல்கிறோம். என் வளரா என் வரலாறு தெரியாதவன் என்னை வழிகாட்ட முடியாது, என்னை வழி நடத்த முடியாது. என் வரலாறு உங்களுக்கு தெரியுமா? நான் யாருன்னு தெரியுமா? தெரியாது. தஞ்சாவூருக்கு ஏன் வந்து பார்க்கல? நான் கட்சி ஆரம்பிக்கலேன்றீங்க. அப்படியா? கட்சி தான் ஆரம்பிக்கல, ஏன் தூத்துக்குடிக்கு போனீங்க? அதுக்கு என்ன பதில் இருக்கு? அங்கே போய் சமூக விரோதிகள் ஊடுருவிட்டார்கள். அது ஏன் அந்த கருத்தை ஏன் பதிவு செஞ்சீங்க? எந்த இடத்துலையாவது உங்கள் நடிப்பை, உங்களுடைய திரை ஆளுமையை நாங்கள் விமர்சிக்கிறோமா? இல்லை. இந்த ரஜினி ரசிகர்கள் குறிப்பாக புரிஞ்சுக்கணும். இங்கே பல பேர் இருக்கான். காலையில் ஒரு கட்டுரை போடுவான், மாலையில் வருத்தம் போடுவான். ரஜினி ரசிகர்கள் கோச்சுக்கோ, டேய் அவன் ரஜினி ரசிகர், ரஜினிக்கு தாண்டா ஓட்டு போடுவான், நீ அவன் ஓட்டை கணக்கு பண்ணிக்கிட்டு நீ எதுக்கு இது முரசொலியில் ஒரு இது வந்துடுது, அவனே வருத்தம். இவ்வளோதான் அவங்க.
பன்னெடுங்காலமாக அடிமைப்பட்டு கிடக்கிற ஒரு தேசிய இனத்தின் மக்கள் நாங்கள். நாங்கள் ஒரு மீட்சிக்கு எழுச்சிக்கு போராடி கொண்டிருக்கிற நேரத்தில் திரைக்கவர்ச்சியை அரசியலாக வச்சு ஐயா எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கிவிட்ட அந்த அரசியலில் அரை நூற்றாண்டு முடிஞ்சிருச்சு. இனிமேலாவது ஒரு நல்ல தத்துவத்தை முன் வச்சு ஒரு அரசியல் உருவாக்கலாம்ங்கும் போது மறுபடியும் ரஜினிகாந்த் அவர்கள் ரொம்ப வருத்தம். அவர் திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறாரு, யாரும் இல்லை, இங்கே ஆள் இல்லை, யாரும் இல்லை, வெற்றிடம் இருக்கு. எங்கிட்டு இருக்கு வெற்றிடம்? யாரும் இல்லை, யாரும் இல்லை. எட்டு கோடி தமிழ் மக்கள் தமிழர் நிலத்தில் ஒருத்தன் கூட வாடா இந்த இனத்துக்கு தலைமையேற்று வழி நடத்துறதுக்கு ஒரு தகுதி உள்ள ஒரு மகன் கூட வாடா இல்லை, ஒருத்தன் கூடவா இல்லை. நல்ல கண்ணை தாண்டிய ஒரு தலைவன் இந்திய பெருநிலத்தில் ஒருத்தன் உண்டாடா தமிழன்ல. இது ஒரு கேவலம் இல்லையா? ஒரு மராட்டியன் வந்து என் மண்ணில் நின்றுக்கிட்டு உங்களுக்கு எவனுக்கும் தகுதி இல்லை, நான் வெற்றிடம் இருக்கு நான் நிரப்ப போகிறேன் அப்படின்னு. அப்போ ஆத்திரம் வருமா வராதா? சுடுகாட்டிலோட நிறைய வெற்றிடம் இருக்குது போய் நிரப்புங்கன்னு சொல்லணும் வருமா? என்னது இது? இது எப்படி எப்படி எடுத்துக்கிறது? இத்தனை கோடி தமிழர்களில் ஒருத்தனுக்கு கூடவா தகுதி இல்லை, ஆளுமை இல்லை? எவ்வளவு கேவலம் பாருங்க, அவமதிப்பு. தன்னை வாழ வைத்த ஒரு இனத்தை எவ்வளவு இழிவா, யாரும் ஆளுமை உள்ள தலைவர்கள் இல்லை, யாரும் இல்லை, அதனால தான் நான் வர்றேன், வெற்றிடம் இருக்குது அதை நான் நிரப்பலான்னு நான் வர்றேன். ஏய், உண்மையிலே நீங்கள்லாம் நல்ல ஆண்மகனாக இருந்த விஜயகாந்த சொல்லு, அவன் கருணாநிதி ஜெயலலிதா இருக்கும்போது வந்தான், அவன் ஆண்மகன். இந்த கமல்ஹாசன் ரஜினிகாந்தெல்லாம் பேசக்கூடாது. யாரும் இல்லாத பொட்டல்ல கம்பெடுத்து வீசுறது இல்லை ராஜா வீரம். யார் இல்லாத பொட்டல, ஏ யார் வர்றா யார் வர்றா வா, அது இல்லை ராஜா வீரம். ஏ என்னது? ஜெயலலிதா இருக்கும்போது ஏன் ரஜினிகாந்த் பேசலை, ஏன் கமல்ஹாசன் பேசலை? நீங்கள்லாம் ஹீரோக்கள் கிடையாது, ஜீரோக்கள். நீங்கள் பேசக்கூடாது. என் தம்பி ஒருத்தர் இருக்கான் விஜய், சர்க்கார் படத்தில் பேசுனா ஆமாம் பேசுனேன்னு சொல்லணும்ல. அம்மா ஜெயலலிதா அவர்கள் மீது நான் ரொம்ப பற்று கொண்டவன், முதல்வர் அவர்களை சரி. டேய், உண்மையிலே நீ என் தம்பிய? எனது இது, எனது இது? ம் எடப்பாடி பழனிசாமிக்கெல்லாமாடா பயப்படுறது?
உன் மேலே பெரிய மரியாதை வச்சுருந்தானடா நீ, என்னடா இப்படி ஆகி பண்ணிட்ட நீ? ஐயா, என் முதல்வர் அவர்களை சந்திக்க நேரம் கேட்டிருக்கேன். என்ன ஒரு நேரம், கேடு கட்ட நேரம். அவரை போய் சந்திச்சு ம் அதுவே ஒரு அடிமை, மோடி அடிமை. ஆறு மாதம் கழித்து பதவியிலேருந்து கீழே இறங்குனா பக்கத்து வீட்டுக்காரன் மதிக்க மாட்டான் அவரை. நீ போய் அவரெல்லாம் பார்த்து ஆ சி இதில் ஒரு விரல் புரட்சியான், ஒரு விரல் புரட்சி. என்னத்த புரட்சி வறட்சி. என் படத்தில் நடிக்க மாட்டார், ஆனால் நான் பேசுகிறதெல்லாம் பேசி நடிப்பார். ஒரு ஒரு காமெடி. என்ன பண்ணுறது, தம்பியாக போயிட்டார். தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டார் இனிமே என் தம்பி சிலம்பரசன் தான். ம் ம் மூணு படம் எடுக்கிறதுன்னு முடிவு எடுத்திருக்கேன் அவனை வச்சு. மூணு படம், அதோட பல பேர் நெஞ்சு வெடிச்சு செத்துருவான். கொன்று எடுத்துறதுன்னு ரெண்டு பேரும் முடிவு எடுத்திருக்கான். பார்த்தேரு, அவன் தான் ரியல் சூப்பர் ஸ்டார். எல்லார்கிட்டையும் கதை சொல்லிட்டேன், பயந்துட்டான். ஒரே ஒருத்தன் நான் நடிக்கிறேன் நான் சொன்னான். என் தம்பி தான் சொன்னான். ஏன் சொன்னான்? தமிழன் ஏன் அவன் பின்வாம்பாரு, கொண்டு வந்து நிறுத்துறேன் பாரு, தீபாவளிக்கு விடுறேன் பாரு படம். என்ன பேச்சு, படம் ரொம்ப பேசும். காலி காலி பண்ணிருதுன்னு முடிவு எடுத்திருக்கான் ரெண்டு பேரும் சேர்ந்து. ம் அவனும் தூங்குறதில்ல, என்னையும் தூங்க விடுறதில்ல. அண்ணா உடனே பண்ணிடணும். இருடா, பாராளுமன்ற பாராளுமன்ற தேர்தலை முடிச்சுக்கிறேன்டா அண்ணன், கொஞ்சம் பொருடா அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். கொளுத்தி எடுக்கிற அண்ணனும் தம்பியும் சேர்ந்து.
அவன் ஹீரோ, அவன் தான் ஹீரோ, அவன் தான் ஹீரோ. அச்சப்பட மாட்டான், துணிவானவன், நேர்மையானவன், மனசாட்சிக்கு பயப்படுவான். அப்படி ஒரு தேனை நான் தம்பியாக பெற்றதில் பெருமை அடைகிறேன். உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன, டே அண்ணாவுக்கு எம்ஜிஆர்ரா, அண்ணனுக்கு நீண்டான்ட்டேன். அண்ணா அண்ணா நான் இதுக்கு என்னென்னா ஒன்றும் கைமாறலாம் சொன்னால் நடிச்சு கொடுத்துட்டு போகிறேன். நம்ம புள்ள அவன், நம்மாள், கொண்டாடுங்க அவனை, நம்மால் அவன். இப்போ என்ன என்ன எழுச்சி முழக்கம் பெரும்பாடுபட்டு கொண்டு வந்தது என்னுடைய தம்பி மணிகண்டனும் அது கூட இருந்து உழைச்ச தென்னரசும் தான். தென்னரசு தம்பி நாதன் நாதன் வந்து ரொம்ப பெரிய பங்களிப்பு. பாட்டு எழுதி கொடுத்த நம்ம கட்சிக்குள்ளே இல்லை, ஆனாலும் யுகபாரதி, தம்பி கபிலன், தம்பி இளைய கம்பன் போன்றவர்கள்லாம் எழுதினது ரொம்ப மதிப்புக்குரியது, ரொம்ப பாராட்டுக்குரியது. அதில் என்னுடைய மாமன் மரத்தமிழ் வேந்தன், அவன் நம்ம குடும்ப கவி. சில அவன் அவன் தான் வாழும் பாவேந்தன், அவன் தான் இருக்கான். அவனுக்கு பெருமை. ஆ அவனை மிஞ்சிய பாவலன் வந்து இந்த தலைமுறையில் எவனும் இல்லை. மிகப்பெரிய புலவன். என்ன நம்ம விட ஒரு கெட்ட வாய்ப்பாக நம்ம விட இருந்துட்டான். இல்லைன்னா நல்லா இருந்திருக்கலாம். அவனுக்கு பிழைக்க தெரியாது. அதிகபட்சமாக நூறுரூவா கேட்பான். பிச்சைக்கார பையன் மருமையனுக்கு மாமனார் இருந்தால் பிச்சைக்கார பையில தானே இருக்க முடியும். எல்லா பெருமையிலும் என்னுடைய தம்பி இசைத்தமிழன் ஸ்டீவன் ராஜுக்கும் தம்பி மணிகண்டனுக்கும் சாரும். அவரை நான் உளமாற வாழ்த்துறேன். எல்லாருக்கும் ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். உன்னை யாராவது புகழ்ந்தார்கள் என்றால் காதை மூடிக்கொள், இகழ்ந்தார்கள் என்றால் வாயை மூடிக்கொள்ன்றான் விவேகானந்தர். இந்த பாட்டு என்னை புகழ்ந்துச்சுன்னா நான் காதை மூடிக்கிடுவேன். யாராவது இகழ்ந்தா உங்களுக்கும் அதை கற்பிக்க நினைக்கிறேன். யாராவது நம்மளை விமர்சித்தா வாயை முடிக்கிறங்க, புகழ்ந்தா காதை முடிக்கிறங்க, வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையும் வராது.
உண்மையில எல்லா பெருமைகளும் என்னுடைய தலைவன் என் அண்ணன் மேதகு வே. பிரபாகரன் அவர்களுக்கே சாரும். பல முறை சொல்லியிருக்கேன், என்னுடைய பிள்ளைகள் தலைவரை வலுக்கட்டாயமாக கொண்டு போய் சேர்க்க வேண்டிய காலகட்டம் அது. சட்டப்பைகளில் ஸ்டாலினை வைத்துக் கொள்கிறார்கள், தினகரனை வைத்துக் கொள்கிறார்கள். நீங்கள் நம்முடைய தலைவன் படத்தை வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய உந்துருளியில், உங்களுடைய மகிழ் உந்தில், உங்களுடைய அலைபேசியில், எல்லா இடங்களிலும் தலைவரை கொண்டு போய் சேருங்கள். தலைவனே நமக்கு எல்லாம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.